Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுக வேட்பாளர்கள் பட்டியலை நேற்று திமுக தலைவர் Stali வந்து அறிவிச்சாங்க. இதுல பார்த்தீங்க அப்படின்னா 6 வாரிசுகள், அதாவது திமுகவில் ஏற்கனவே பதவிகளில் இருந்த முக்கிய உறுப்பினர்களோட வாரிசுகள் வந்து 6 பேருக்கு சீட்டு கொடுத்திருக்காங்க. அதுல யார் யார் இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். முதலாவதா பார்த்தீங்க அப்படின்னா மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மகளான கனிமொழி. அடுத்ததா திமுகவின் பொருளாளரான துரைமுருகனின் மகன் கதிர் ஆனந்த். மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சர் மாறனின் மகன் தயாநிதி. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மறைந்த முன்னாள் அமைச்சர் தங்க பாண்டியனின் மகள் தமிழச்சி தங்கபாண்டியன். அடுத்ததா முன்னாள் அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி. ஆற்காடு வீராசாமியின் மகன் டாக்டர் கலாநிதி. இந்த மாதிரி மொத்தம் இந்த வேட்பாளர் பட்டியலில் 6 வாரிசுகள் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. இதுல பார்த்தீங்க அப்படின்னா கனிமொழி மற்றும் தமிழச்சி தங்கபாண்டியன் இவங்க 2 பேரும் பெண்கள். அதே போல இந்த வேட்பாளர் பட்டியலில் மொத்தம் 13 புதுமுகங்கள் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதே போல கடந்த தேர்தலில் போட்டியிட்ட 5 உறுப்பினர்களுக்கு மீண்டும் வந்து சீட் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களாம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா Dayanidhi Maran, TR Baalu, R Raja, Jagath Ratchagan, CN Annadurai. கடந்த எலெக்ஷன்ல சீட் கொடுத்த போதிலும் இந்த எலெக்ஷன்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தொடர்ந்து சீட் ஒதுக்கி இருக்காங்க. மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தான் முதல் முதலாக வேட்பாளர் பட்டியலை அறிவிப்பாங்க. அதன் பிறகுதான் திமுக அறிவிப்பாங்க. ஆனால் அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா Stali தற்போது பதவியேற்ற பிறகு அனைத்து கட்சிகளுக்கும் முன்னதாக அவங்க தான் வந்து வேட்பாளர் பட்டியலை வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதற்கு பிறகுதான் பார்த்தீங்க அப்படின்னா முதல்வரான எடப்பாடி பழனிசாமி இரண்டாவதாக வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.